Erode மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் தொகுதி பெரியோர்களே, தாய்மார்களே, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் இரத்தத்தின் இரத்தமான அன்பு உடன்பிறப்புகளே, நான் உங்கள் அன்பு சகோதரி பேசுகிறேன். உங்கள் கோபி தொகுதியில் பவானி ஆயக்கட்டு பாசனம், கொடிவேரி பாசனத் திட்டத்தை எனது ஆட்சியில் மேம்படுத்தினேன். நெல், வாழை, காய்கறி, தோட்டப்பயிர் விவசாயம் காத்திட கீழ்பவானி வாய்க்காலை சீரமைத்தேன். கோபி அழுக்குழியில் குளிர்பதன கிடங்கு அமைத்தேன். ரெடிமேட் டெக்ஸ்டைல் பார்க், அரசு கல்லூரி, தொழில்நுட்ப கல்லூரி, கொடிவேரி மேம்பாலம், கீரிப்பள்ளம் ஓடை சீரமைப்பு, பட்டுக்கூடு விற்பனை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை எனது ஆட்சியில் செய்தேன். எனக்கு பின்னாலும் கழகத்தை வழிநடத்தும் கழக பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் edappadi k.palaisawmy தலைமையிலான அம்மா ஆட்சியிலும் கோபிக்காக எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி காட்டினார். தீய சக்தி திமுகவின் சூழ்ச்சியால் எத்தனை துரோக செயல் நடந்தாலும் முறியடிப்போம். எனது கனவை நனவாக்க கழகத்தை கட்டிக்காத்து வரும் அருமை சகோதரர் எடப்பாடி கே பழனிசாமியின் கரத்தை வலுப்படுத்துங்கள். தமிழகத்தை காக்கும் கழகத்தின் பயணத்தை வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். அண்ணா நாமம் வாழ்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க.